வணக்கம். பேக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடனே முடிவுக்கு வந்துடாதீங்க. அக்கா மூன்று பொட்டியோட தான் வாராண்டு. உங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களை யாருக்கோ தான் ஃபோன் வரப்போகுது, ஓடி போய் பிள்ளை ஏற்றி கொண்டு வாங்கடாண்டு. தயவு செய்து வேனில் வந்துடாதீங்கடா, ஒரு லொரியை கொண்டு வாங்க. இது ஒரு வெள்ளோட்டம் தான். டிரான்சிட்டில் வேறு ஒரு 40 கிலோ ஏற போகுது. அது டிரான்சிட்டில் இறங்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன சாமான்னு சொல்லி. என்னோட சாமர்த்திய வீட்டு கெசட் 97ஆம் ஆண்டு நடந்தது. யாருக்காவது இதை சிடியில் அடிக்க தெரிஞ்சால் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. பார்த்துருக்குறீங்களா யாராவது இந்த கெசட்டை? வீட்டை ரெண்டே ரெண்டு வருத்தக்காரர், அப்பா அண்ணாம் இவ்வளோ தான் சாப்பிடணும். அப்பயும் பிள்ளை பெட்டி ஃபுல்லாக சாமான் கட்டிங்களேண்டா. அங்கேயும் வந்து பராமரிப்பு தான் செய்ய போகிறோம். கொண்டு வர பொடிகளையும் பராமரிக்கணும், அப்பா அண்ணாவையும் பராமரிக்கணும். குடும்பத்தில் முழு பேருக்கும் சலரோகம், sugar, sugar free sugar, sugar free chocolate, guano, கருப்பு கவுனி அரிசி. இலங்கையில் கருப்பு கவுனி இருக்கா இருக்கான்னு என்ன நிறைய பேர் என்கொயரி பண்ணுறீங்க. யாராவது கண்டா சொல்லுங்க, நான் இங்கேருந்து தான் கொண்டாதான். பசுமதி அரிசி கூட 5 கிலோ என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து கொண்டு வர சொல்லியிருக்கேன். பார்த்தீங்களா நம்ம நிலா பார்லி பிள்ளைகளை 4 கிழமை அங்கே தாக்கு பிடிக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செய்து கொடுக்கணும். இல்லைன்னா அடுத்த முறை இலங்கைக்கு வர மாட்டாங்க. ஸோ அதையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கூட்டல், கழுவல், துடியல் கேவலம். இதை கூட 25 வருஷமாக இங்கிருந்து தான் காவறேன். இதை நான் வாங்க போகிறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் நேரத்தையும் காசையும் பார்த்தா இலங்கையில் இங்கேருந்து கொண்டு வரது நினச்சி. சாவச்சேரியில் இந்த வீடும் சாவச்சேரியும் தான் தேங்காய்க்கு ஃபேமஸ். ஆனால் தேங்காய் பட்டின்னு கூட வாரது ஏன் வருதுன்னு நான் பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு. மக்களே, இலங்கைக்கு வாரது ஹாலிடே இல்லை மக்களே. அது இங்கே செய்கிற வேலையை அங்கே செய்ய போகிறோம். வீடு தான் மாறதே ஒழிய பராமரிப்பும் கூட்டலும் கழுவலும் சேம் தான்.